Akilam News உறவுகளுக்கு வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டை கட்டியெழுப்ப இனவாதத்தை தோற்கடிக்க வேண்டும், அனுரகுமார தெரிவிப்பு. நீதித்துறையை கேலிக்கூத்தாக்க வேண்டாம், விஜயதாச ராஜபக்ச வேண்டுகோள். ரிஷாட் பதியுதீன் பயணித்த வாகனம் விபத்து. பலத்த பாதுகாப்பிற்கு மத்தியில் கிளப் வசந்தவின் இறுதிக் கிரியைகள், கைது செய்யப்பட்ட மூவர் விடுதலை. கையடக்க தொலைபேசி பயன்படுத்துவோருக்கு எச்சரிக்கை. 13 மணித்தியால மின்வெட்டு, பதவியேற்ற பின்னர் நிலைமையை மாற்றி அமைத்த ரணில். யாழில் திடீரென தீப்பற்றிய முச்சக்கர வண்டி, மயிரிழையில் உயிர் தப்பிய சாரதி. பேலியாகொட மீன் சந்தையில் உண்பதற்கு பொருத்தமற்ற மீன் விற்பனை. தொடர்வன விரிவான செய்திகள். இந்த நாட்டை கட்டி எழுப்ப வேண்டுமென்றால் நாங்கள் இனவாதத்தை தோற்கடிக்க வேண்டுமென தேசிய மக்கள் சக்தியின் தேசிய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்ட கரையோர வர்த்தகர்களுடன் காரைதீவில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். எங்களது நாடானது பொருளாதாரத்தில் ஒதுக்கப்பட்ட வீழ்ச்சியடைந்த நாடாக இருக்கின்றது. வாங்கிய கடனை செலுத்த முடியாத ஒரு நாடாக நாங்கள் இருக்கிறோம். தொழில் வல்லுநர்களுக்கு இலங்கையை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்றால் நாங்கள் இனவாதத்தை தோற்கடிக்க வேண்டும். தேசிய ஒற்றுமையை நாங்கள் உருவாக்க வேண்டும். ஆட்சியாளர்கள் ஏன் இனவாதத்தை கொண்டு வருகிறார்கள்? எங்கள் எல்லோருக்கும் தெரியும். அவர்களுக்கு பொதுமக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாத விடத்து, பிள்ளைகளுக்கு தொழில் ஒன்றை வழங்க முடியாத விடத்து, கடற்றொழிலாளர் சமூகத்தினுடைய பிரச்சனையை தீர்க்க முடியாவிட்டால் அவர்கள் இனவாதத்தை கட்டவிழ்த்து விடுவார்கள். இந்த இனவாதத்தினூடாக சிங்கள மக்களை மூளை செலவை செய்து சிங்கள மக்களுக்காக ஒரு அரசாங்கத்தை உருவாக்குவோம் என்றும் சொல்வார்கள். ஆகையால் இந்த நாட்டை சிறப்பாக கட்டியெழுப்புவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? தேசிய ஒற்றுமையை உருவாக்க வேண்டும். தேசிய ஒற்றுமையை யாருக்கு உருவாக்கலாம்? சிங்கள, தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களுக்கு ஒற்றுமை தேவை இல்லையா? தேசிய ஒற்றுமை தேவையே இல்லையா? அதற்காக நாங்கள் முயற்சி செய்கிறோம். அது தேவை இல்லை என்றால் வேறு கட்சிகள் நீங்கள் தேர்ந்தெடுங்கள் என குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலை தடுப்பதற்காக சிலர் தொடர்ந்தும் நீதிமன்றத்தை நாடுவதாக கூறியுள்ள நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ, நீதித்துறையை கேலி கூத்தாக்க வேண்டாம் என சம்பந்தப்பட்டவர்களிடம் சட்டத்தரணிகளிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
அரசியலமைப்பின் 19வது திருத்தம் சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் அங்கீகரிக்கப்படும் வரை ஜனாதிபதி தேர்தலை பிரகடனப்படுத்துவதை தடுக்குமாறு ஒருவர் தாக்கல் செய்த மனு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெருமவின் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இந்த கோரிக்கையை விடுத்தார். இறுதி 11வது மணித்தியாலத்தில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் வாக்காளர்கள், மக்கள் மற்றும் நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தும் சதித்திட்டம் தீட்டப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அழகப்பெரும குற்றம் சுமத்தினார். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதற்கு 4 நாட்களில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் கிடைக்கும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்றத்தின் பதவிக்காலத்தை 5 ஆண்டுகளாக மட்டுப்படுத்துவதற்கு 2015ஆம் ஆண்டு ஆணைக்கு அமைவாக 19வது திருத்தம் கொண்டுவரப்பட்டது. உயர் நீதிமன்றத்தின் அவதானத்துடன் திருத்தங்கள் கொண்டுவரப்பட்டதாகவும் அமைச்சர் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டினார். இதன்படி 19இன் படி எந்த ஒரு ஜனாதிபதியும் 5 ஆண்டுகளுக்கு மேல் அதிகாரத்தை பயன்படுத்த முடியாது. எனினும் சிலர் தங்களின் விருப்பத்துக்கேற்ப நீதித்துறையை கேலி செய்யும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. அத்துடன் சட்டத்தை அறிந்த மக்களும் சட்டத்தரணிகளும் கூட வெட்கமின்றி நீதிமன்றத்தினில் மனு தாக்கல் செய்கின்றனர். எனவே நீதித்துறையை மக்களும் சட்டத்தரணிகளும் கேலி செய்யக்கூடாது. அரசியல்வாதிகளும் ஒரு நாளாவது அதிகாரத்தில் நீடிக்கக்கூடாது. நாய்க்குறி என்று குறியிடப்படுவதற்கு முன்பு நாங்கள் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்பது பழமொழி என்றும் விஜயதாச ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் பயணித்த கார் விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கருவலகஸ்வ பிரதேசத்தில் இன்று காலை விபத்துக்குள்ளாகியுள்ளது. வீதியில் குறுக்கிட்ட துவிச்சக்கர வண்டியில் பயணித்த ஒருவரை காப்பாற்றும் நோக்கில் காரை திசை மாற்றிய போது விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன்போது கார் வீதியை விட்டு விலகியதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கருவலகஸ்வ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளப் வசந்த என அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேராவின் படுகொலை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் லொக்குப்பெட்டி என்ற நபரின் மைத்துனர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். வெளிப்பெண்ண குருந்த பிரதேசத்தில் வைத்து இவர்கள் குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களின் வீடுகளையும் போலீசார் சோதனையிட்டுள்ளனர். கிளப் வசந்த மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் பதுங்கியிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் வீடுகளை சோதனையிட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் அவற்றில் சந்தேகத்திற்குரிய வகையில் எதுவும் காணப்படவில்லை. அதற்கமைய சந்தேக நபர்கள் மூவரும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். கடந்த 8ஆம் தேதி அத்துருகிரிய பிரதேசத்தில் பச்சை குத்தும் நிலையம் ஒன்றை திறக்க சென்ற கிளப் வசந்த மற்றும் மேலும் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். கிளப் வசந்தவின் உடல் இறுதிச் சடங்குகளுக்காக அச்சுறுத்தலுக்கு மத்தியில் ஜெயரத்ன மலர் சாலையில் வைக்கப்பட்டுள்ளது. பலத்த பாதுகாப்பிற்கு மத்தியில் இன்று கிளப் வசந்தவின் சடலத்தின் இறுதிக் கிரியைகள் பொரளை பொது மயானத்தில் மேற்கொள்ளப்படவுள்ளது. தென்னிலங்கையில் நள்ளிரவு நேரத்தில் கையடக்க தொலைபேசி வெடித்து சிதறிய நிலையில் அதன் உரிமையாளர் ஒருவர் உயிர் தப்பியுள்ளார். காலியில் கையடக்க தொலைபேசியை அருகில் வைத்துக் கொண்டு உறங்கிய நபரின் கையடக்க தொலைபேசியை வெடித்து சிதறியுள்ளது. இந்த சம்பவம் இன்று அதிகாலை 2:45 மணியளவில் ஏற்பட்டதாக பாதிக்கப்பட்ட நபர் சமூக வலைதளத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார்.
சத்தம் கேட்டு கண் விழித்து பார்த்தபோது அது தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த போதும் உடனடியாக எழுந்தமையினால் உயிர் தப்பியதாகவும் அவ்வாறில்லை உயிராபத்து ஏற்பட்டிருக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். Vivo Y51 என்ற கையடக்க தொலைபேசி இவ்வாறு வெடித்து சிதறியுள்ளது. கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துவோர் இவ்வாறு அருகில் வைத்துக் கொண்டு உறங்க செல்வது மின்சாரத்துடன் இணைந்ததாக சார்ஜில் வைத்து உறங்குவதையும் தவிர்க்குமாறும் அவர் கேட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே 2022ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்ட போது நாட்டில் 13 மணித்தியால மின்வெட்டு காணப்பட்டது. ஆனால் 6 மாதங்களுக்குள் அந்த நிலைமையை அவர் மாற்றியமைத்தார் என்று தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழு பிரதானியுமான சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் ஸ்ரீ மகாபோதி வளாகத்தில் LTL வர்த்தக குழுமத்தினால் அமைக்கப்பட்ட 150 கிலோவோட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய சூரிய சக்தி கட்டமைப்பை கையளிக்கும் நிகழ்வில் இன்று கலந்து கொண்டு உரையாற்றிய போதே சாகல ரத்நாயக்கா மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நெல்லியடி மத்திய கல்லூரிக்கு முன்பாக இன்று மதியம் 1:10 மணியளவில் முச்சக்கர வண்டி ஒன்று திடீரென தீப்பற்றியுள்ளது. நெல்லியடி பகுதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் இருந்து முச்சக்கர வண்டிக்கு பெட்ரோல் நிரப்பப்பட்டு சென்று கொண்டிருந்த போது யாழ்ப்பாணம் நெல்லியடி மத்திய கல்லூரிக்கு முன்பாகவே முச்சக்கர வண்டி தீப்பற்றியுள்ளது. முச்சக்கர வண்டியின் பெட்ரோல் நிரப்பு கலனூடான ஒழுக்கினால் திடீரென தீப்பற்றி இருக்கலாம் என தெரிய வருகின்றது. இந்த நிலையில் முச்சக்கர வண்டி சாரதி மயிரிழையில் உயிர் தப்பியுள்ளார். இது தொடர்பாக மேலதிக விசாரணையினை நெல்லியடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பேலியகொட மத்திய மீன் சந்தையில் உண்பதற்கு பொருத்தமற்ற மீன்களை விற்பனை செய்வது அதிகரித்துள்ளதாக கடற்றொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு விரைவில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கடற்றொழில் அமைச்சின் செயலாளர் நாரா நிறுவனம் மற்றும் பொது சுகாதார பரிசோதகர்களுக்கு பணிப்புரை விடுத்து கிட்டத்தட்ட 2 மாதங்கள் கடந்துள்ளதாக கடற்றொழில் அமைச்சு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த மே மாதம் 17ஆம் திகதி பேலியகொட மத்திய மீன் சந்தையின் முகாமையாளர்கள் கூட்டம் ஒன்றுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்ததுடன் அதில் பழுதான மீன்கள் மற்றும் தகாத மீன்கள் விற்பனை செய்யப்படுகின்றமை தெரிய வந்துள்ளது. இதற்கமைய நாரா நிறுவனம் மற்றும் பொது சுகாதார பரிசோதகர்களிடம் அறிக்கைகளை கோருவதற்கு கடற்றொழில் அமைச்சின் செயலாளர் முகாமைத்துவ அறக்கட்டளையின் தலைவர் குமாரி சோமரத்ன தீர்மானித்துள்ளார். மேலும் பேலியகொடை மத்திய மீன் சந்தை வளாகத்தில் 154 மொத்த விற்பனை கடைகளும் 124 சில்லறை மீன் கடைகளுக்கும் உள்ளதாக பேலியகொடை மத்திய மீன் மொத்த வியாபார சங்கத்தின் செயலாளர் ஜெயந்த குரே குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அப்பகுதியில் அப்புறப்படுத்தப்படும் அழுகிய மீன்களை சேகரித்து விற்பனை செய்யும் கும்பல் ஒன்று இருப்பதாகவும் இது தொடர்பில் தொழிற்சங்க நிர்வாகம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் குறித்த வணிக வளாகத்தின் மொத்த வியாபாரிகள் தெரிவிக்கையில் தினமும் சுமார் 380 டன் மீன்கள் கிடைக்கின்றன. தேவைக்கேற்ப குளிர் கிடங்கு வசதியே ஐஸ் கட்டியோ இல்லை. தற்போதுள்ள ஐஸ் ஆலையை நவீனப்படுத்தி புதிய ஐஸ் ஆலை கட்டி இயங்க ஒப்பந்தம் பெற்ற நிறுவனம் 5 ஆண்டுகளாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டுகிறனர். இவ்வாறான நிலையில் கடற்றொழில் அமைச்சர் தனிப்பட்ட உத்தியோகத்தரின் நெருங்கிய அதிகாரி ஒருவரின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த டெண்டரை மேலும் 5 வருடங்களுக்கு நீடிக்க முயற்சிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் Akilam நியூஸின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.